நம்முடைய சங்கம் என்பது அதிக அளவில் உறுப்பினர்களை கொண்ட சங்கம் அதுபோல் மாட்டுத்திறனாளினுடைய உணர்வை பிரச்சனையை உடனடியாக அவர்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்களைப் பற்றியெல்லாம் அரசின் கவனத்துக்கு எடுத்து சொல்லும் சங்கங்களில் முதன்மை சங்கமாக நம்முடைய இந்த டேராடாக் சங்கம் செயல்படுகிறது என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அது இப்போ அக்காவை நாங்கள் நாலு வருஷமாக சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கோம் ஓய்வுலாம் கிடையாது நம்முடைய ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் அவர்களும் அவர்களை வழியிலே மாட்டுத்திறனாளித்துறை அவருடைய கையில் வைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா தூதகைத் தொகை ஒதுக்கீடு அகில இந்திய அளவில் இந்தியா முழுமைக்கும் மோடி அரசாங்கம் செய்யும் ஒதுக்கீடை விட நமக்கு தமிழ்நாட்டில் அதிக அளவு ஒதுக்கீடு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே நம்முடைய துறைக்காக முதலமைச்சர் நிதி ஒதுக்கீடு செய்துகிறார்கள் அதே போல் நம்முடைய முதன் முதலாக நம்முடைய சங்கம் ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று வச்சுருந்தாங்க அப்பொழுது நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுரைப்படி நான் உயர் அதிகாரிகள் எல்லாம் நம்முடைய சங்கத்திட உட்காந்து பேசிகிட்ருந்தோம் அது எதுக்குன்னா தொகை வந்து உயர்த்தப்பட வேண்டும் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தீங்க இன்னுமே எங்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை உயர்த்தப்படலை என்ற ஒரு கோரிக்கையை நீங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் முன்னெடுத்தீர்கள் அப்புறம் உங்களிடம் எல்லாம் அழைத்து பேசி பின்பு அந்த தொகை உயர்த்தப்பட்டது ஆகவே அதுபோல் அடுத்த கட்ட ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க நம்மளுடைய டேராக்டர் சங்கம் மூலம் இன்னும் நிறைய பேர் விண்ணப்பித்து நாங்கள் நிலுவையில் இருக்கோம் ரெண்டு லட்சம் பேர் போல் இருக்கோம் ஆனால் எங்களுக்கு நீங்கள் இன்னும் ஆர்டர் வந்துட்டு உதவித்தொகை வரல அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க அப்போவும் நம்முடைய முதலமைச்சர்கள் உடனடியாக நிறைய பேருக்கு நிலுவையில் இருந்தவங்களுக்கெல்லாம் மாதாந்திர உதவித்தொகை என்று அந்த தொகை அவர்களுடைய கணக்கில் வங்கி வர வைக்கப்பட்டது செலுத்தப்பட்டது அடுத்தார் போல் அடுத்த கோரிக்கை மக்களுடைய பிரச்சனையை மகளிர் உரிமை தொகை ஒரு குடும்பத்துக்கு ஒரு உதவித்தொகைன்னு சொல்கிறீங்க ஆனால் மாட்டுத்திறனாளி நண்பர் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கும்போது அவருடைய மனைவிக்கு கிடைக்காமல் போகிறதே இது ரொம்ப சிரமப்படுறாங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த உங்களுடைய உணர்வை நம்முடைய ஜான்சியக்கா நம்புராஜன் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளும் நம்முடைய முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு வந்தாங்க நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களை சந்தித்தார்கள் அதெல்லாம் எடுத்து சொல்லும்போது உடனடியாக ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது குடும்பத்தில் வந்து மாட்டுத்திறனாளி ஒரு ஆண்மகன் உதவித்தொகை வாங்கினாலும் அந்த வீட்டு பெண்ணுக்கும் உதவித்தொகை மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று உத்தரவிடப்பட்டு இன்னைக்கு வந்து எல்லாரும் அதிலும் பயனடைஞ்சு வருகிறார்கள் இவ்வாறு மக்கள் நம்முடைய மாட்டுத்திறனுடைய பிரச்சனையை நீங்கள் சந்திக்கும் சிக்கல்களை எல்லாமே உடனடியாக அரசுக்கு கவனித்து கொண்டு வந்து அதற்காக ஒருவேளை அரசு கொஞ்சம் கூட கண்டுக்காமல் இருந்தால் ஒன்று பெருந்திரல் போராட்டம் பெருந்திரல் போராட்டம்னா அதாவது என்ன சொல்கிறதுனா இஸ் கஷ்டமாக மாட்டுத்திறனாளிகள் பாவம் நமக்கு வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி தோணும் நான் அக்காட்ட சொல்லுவேன் அக்கா ரொம்ப கஷ்டப்படுறாங்க நம்ம வந்து அதில் இருக்கிறாங்க ரோட்டில் இருக்கிறாங்க வீல் சேரில் இல்லை ரோட்டில் உட்காந்துருக்காங்க அப்படின்னு பா அக்கா சொல்லுவாங்க அவர்களுக்காக நான் வந்திருக்கேன் நான் எல்லாத்தையும் இப்படி வான்னு சொல்லலமா அப்படின்பாங்க அந்த அளவுக்கு நீங்கள் உணர்வு பூர்வமாக ஒரு போராட்டம் என்று முன்னெடுக்கும் போது அரசின் கவனத்தை ஈர்த்து அந்த போராட்டம் முன்னெடுக்கும் போது அதில் மிக உறுதியாக இருந்து பெருந்தரல் போராட்டம்லாம் நீங்கள் நடத்தி எத்தனையோ அரசியல் கவனத்தை ஈர்த்து நீங்கள் சாதித்து கொண்டு வந்தீர்கள் அதுபோல் இன்றைக்கும் பேசியிருக்காங்க அக்கா இது ஏற்கனவே பல்வேறு தருணங்களில் வைக்கப்பட்ட கோரிக்கையை இன்றைக்கி மேடையில் உறுதியாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கி பேசியிருக்காங்க நம்முடைய அந்த ஜிஓ ஒன் ஃபிஃப்டி ஒன் இன்னுமே என்னாச்சு எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் வேலை வாய்ப்பு வேணும் என்றார்கள் அதுபோல் ரெண்டா நம்முடைய உதவித்தொகை உயர்த்தப்பட இன்னும் உயர்த்தப்பட வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையில் சொன்ன மாதிரி நம்ம உயர்த்திட்டோம் இன்னும் ஒரு முறை நம் பக்கத்து மாநிலம் அதிகமாக இருக்குது எங்களுக்கு உயர்த்தணும்னு சொல்லிவிட்டு ஒரு கோரிக்கை வச்சுருக்குறாங்க இவர் அதுபோல் நமக்கு வந்து நூறு நாள் வேலை திட்டம் நூறு நாள் வேலை திட்டம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் விவரம் அறிஞ்சவர்கள் ஜி ராம் ஜீனு பேரை மாற்றிட்டாங்க இனி வந்து அதுக்கு உதவித்தொகை கிடையாது இருபது வருஷமாக ஒன்றிய அரசு தான் இதுக்கு உதவித்தொகை கொடுத்துட்டுருந்துச்சு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பணம் ஒதுக்கீடு ஒன்றிய அரசு தான் செஞ்சுது ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க இருபது வருஷத்துக்கு அப்புறம் அறுபது நாற்பது அதாவது அறுபது சதவீதம் நூ ஆயரூவா ரூபாயில் அறநூறுரூவா ஒன்றிய அரசு நானூறுரூவா தமிழ்நாடு அரசு தான் போடணும் நீங்கள் தான் போட்டு செலவழிச்சுக்கணும்னு சொல்லிவிட்டு அந்த சுமையை கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கோடி ரூபா வர சுமையை வந்து தமிழ்நாடு அரசு மேலே அவங்க புகுத்துறாங்க அதே போல் பார்த்திங்கன்னா இதில் வந்து பேர் மாற்றம் பண்ணுறோம் இந்த வேலை வாய் உறுதியின்றத வேலை வாய்ப்புன்னு மாற்றுறாங்க நீங்கள் தான் நிதி போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே கிடப்பில் போட்டு வச்சுருந்தாங்க ஒரு வருஷமாக நிதி ஒதுக்கீடு செய்யாமல் அப்படியே கிடப்பில் போட்டிருந்தாங்க எந்த கிராமத்துக்கு போனாலும் மக்கள் கேட்டது அதுதான் நூறு நாள் கூட வேலை கிடைக்கல எனக்கு இருபது நாள் தான் கிடச்சிது எனக்கு பன்னெண்டு நாள் தான் கிடச்சிதுன்னு புகார் சொல்லக்கூடிய நிலையில் இருந்தது அடியோடு அதை ரத்து பண்ணுன்னு முயற்சி பண்ணாங்க இன்றைக்கி நம்மளுடைய கூட்டணி கட்சி எம்பி எல்லோரும் சேர்ந்து அதை எதிர்த்ததுனால இன்றைக்கி வழி இல்லாமல் நாற்பது சதவீதம் தமிழ்நாடு அரசு செலவழிக்கணுன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்குறாங்க அதற்கு எல்லோரும் இணைஞ்சு வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி நம்ம ஒரு பா ஆர்ப்பாட்டம் பண்ண தான் போகிறோம் அதே போல் காலையில் ஆறரைக்கே வந்து எல்லோரும் கை நாட்டு வச்சிடணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க இந்த அளவுக்கு அளவு வச்சு இவ்வளோ வேலை செய்யணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க என்னாலமோ செஞ்சு கடைசியில் ஆனால் நம்முடைய தமிழ்நாடு அரசு நிச்சயமாக நம்முடைய மா ஜான்சில அன்னைக்கு பொதுச் செயலாளர்களை சொன்னாங்க எங்களுக்கு மாட்டுத்திறனாளிகளுக்கு நீங்கள் தான் உத்தரவாதம் கொடுத்து அதை செய்யணுன்னு நிச்சயமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நூறு நாள் வேலை தடுத்து பயனடையும் ஏழை எளிய பெண்களையும் மாட்டுத்திறனாளியும் யாரும் கைவிட மாட்டார் நிச்சயமாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஏற்பாடு செய்வார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் உங்களுடைய கோரிக்கையை நான் நிச்சயமாக அவருடைய கவனத்திற்கு எடுத்து சொல்கிறேன் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதுபோல் மாட்டுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுத்தாங்க அப்புறம் அக்கா வந்து ஒரு நாள் பேசினாங்க ஏம்மா பக்கத்தில் ஒரு ஆறு கிலோமீட்டரில் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே அனுப்புகிறாங்கம்மா இது எப்படி முடியும் அவர் எப்படி ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போவார் இல்லைன்னா அவருக்கு ஒரு வேன் நேம்ங்க ஒரு வேன் வைங்க எல்லாத்தையும் வேனில் ஏற்றி கொண்டு போயிடலாம் இது எப்படி சாத்தியம் இல்லாத இப்படி பண்ணுறாங்களே மாட்டுத்தரே ஏன்னா ஒரு ஒரு சில இடங்களில் அதிகாரிகள் பண்ணுற தவறு அதெல்லாம் வந்து அரசு கவனத்துக்கு அக்கா சரியாக கொண்டு வருவார்கள் வந்து சொல்லும்போது உடனடியாக நாங்கள் அந்த துறையில் எல்லாம் பேசினோம் எப்படி சார் இது சாத்தியப்படும் மாட்டுத்திறனாளியாக இருந்தால் உள்ளூர்லேயே வேலை கொடுக்கணும் இல்லை அவர் இந்த தண்ணி கோரி வைக்கிறது அந்த மாதிரி லகுவான வேலை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்முடைய சங்கத்தின் சார்பில் பேசி அதுலேயும் நம்ம முடிவெடுத்தோம் இவ்வாறு நம்முடைய கோரிக்கைகளையும் குறைகளையும் கூறக்கூடிய அரசின் கவனத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பணியை சரியாக இந்த சங்கம் செயல்பட்டு செய்து வருகிறது என்பதை நான் மீண்டும் இங்கே உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதனால தான் இத்தனை தோழர்கள் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறீங்க அநேக மாற்றுத்திறனாளி குடும்பம் இன்றைக்கி குடும்பம் குடும்பமாக வந்திருப்பதை பார்க்க முடிகிறது நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை செவிக் கடுக்கக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு ஆட்சிதான் நடைபெறுகிறது என்பதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்க விரும்புகிறேன் அதுபோல் பார்த்திங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து உள்ளாட்சி அமைப்புகளை பொறுப்பு கொடுத்துருக்கதை நீங்கள் அறிவீர்கள் எனையும் அது பெரிய ஒரு கோரிக்கையாக வச்சது நாங்கள் கருணை எதிர்பார்க்கலை நாங்கள் வந்து உரிமையை கேட்குறோம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்னெடுத்திங்க எல்லாரும் உரிமை அதை முன்னிட்டு உலகத்திலேயே முதன் முதலாக இந்தியாவிலேயே முதன் முதலாக நம்முடைய தான் இன்றைக்கி உள்ளாட்சி மன்றத்தில் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு நியமன உறுப்பினர் என்று நியமிக்கப்பட்டுள்ளார்கள் அது எல்லா தரப்பினரும் இன்றைக்கி நியமிச்சிருக்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி சொச்சோ பஞ்சாயத்து ஒன்றியம் மாவட்ட கவுன்சிலரு நகராட்சி மாநகராட்சி பேரூராட்சி என்று எல்லா இதுலேயும் வந்து இன்றைக்கி நியமனத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த வழிமுறைகள் தெரியாமல் வேணால் கொஞ்சம் பேர் இருந்திருப்பாங்க அடுத்த முறை பார்த்திங்கன்னா நிச்சயமாக நியமன உறுப்பினர்லேயும் அதிக போட்டி வரக்கூடிய நிலை வரும் அது மட்டுமல்லாமல் நியமன உறுப்பினராக போனவங்க அடுத்து பொது தளத்தில் போட்டியிடுவார்கள் போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும் ஆகவே இன்றைக்கி வந்து ஒரு வாய்ப்பு மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் உள்ளாட்சி மன்றங்களுக்கு பெண்களுக்கு இடஒதுக்கீடு எடுத்து வாய்ப்பு வழங்கப்பட்டதோ அதுபோல் இன்றைக்கி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு நிச்சயமாக அந்த பொறுப்பில் வந்தவர்களெல்லாம் இனி அடுத்தடுத்து அவர்கள் பொது போட்டியிலே வரக்கூடிய அளவுக்கு முன்னேறுவார்கள் மென்மேலும் அவர்கள் பல்வேறு அரசியல் களங்களிலே ஈடுபடுவார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை அந்த அளவுக்கு ஒரு சட்டத்திருத்தத்தை கொண்டு வந்து இன்றைக்கி மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை நான் இங்கு மிகவும் மகிழ்ச்சியோடு கூடிக்கொள்ள விரும்புகிறேன் அதுபோல் பார்த்திங்கன்னா டிஎன்பிசி டிஆர்பிலாம் ஒரு சிலர் சொன்னாங்க நிறைய பேக்லாக் பின்னடைவு போஸ்ட் இருக்குது அப்படின்னு அதையும் நம்ம வந்து எல்லாம் ஆய்வு பண்ணி எல்லாத்துறையும் பண்ணி எந்த இடத்துலையும் பேக்லாக் இடம் மாட்டுத்திறனாளிக்கு கிடையாது டிஎன்பிசி டிஆர்பியில் நம்முடைய சத்துவனில் கூட சில இடங்களில் இன்னும் இந்த தடவை நம்ம மாட்டுத்திறனாளி இடஒதுக்கீடோடு நியமனம் செஞ்சோம் அதுலேயும் கொஞ்சம் ஒரு சில இடத்துல பேக்லாக் இருக்குது அதையுமே உடனடியாக கால்ஃபார் பண்ணி நியமிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் நிச்சயமாக இந்த மாதமே கால்ஃபார் பண்ணி போட்டுருவாங்க மற்றபடி எங்கேயுமே நம்ம டிஆர்பி டிஎன்பேசிலலாம் பேக்லாக்ன்றதே இல்லை அப்படின்றதையும் நம்ம நியமனம் செஞ்சுருக்கிறது நமக்கு உரிய நாள் சதவீதத்தை விட அதிகம்தான் நம்ம டிஎன்பேசி டிஆர்பியில் நிதி நே நியமனம் செய்யப்பட்டுள்ளது இந்த அரசு செஞ்சுருக்குது என்பதையும் நம்ம வந்து எடுத்து கூறினோம் இவ்வாறு நம்ம வந்து முதலமைச்சருடைய திட்டங்களை பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை இன்னும் மாட்டுத்திறனாளி உதவித்தொகை பெறணும்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறாங்க அவர்களையெல்லாம் கண்டறியறதுக்கு இந்த இப்போ ரைஸ் திட்டத்தை உபயோகப்படுத்துகிறாங்க நம்முடைய டிஎன் ரைட்ஸ் அப்படின்ற ஒரு உரிமைகள் சட்டம் மாட்டுத்திறனாளி உரிமைகள் திட்டம் என்ற ஒரு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எப்போவுமே வந்து துறைக்கு மாவட்ட அளவில் மட்டும்தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க ஆனால் இப்போது கோட்டை அளவிலையும் தாலுக்கா அளவிலையும் அதிகாரிகளும் களப்பணியாளர்களும் நியமனம் செய்யப்பட்டு அவங்க வீடு வீடாக கணக்கெடுப்பு பணி இப்போ நடந்து கொண்டே இருக்கிறது வீடு வீடாக கணக்கெடுத்து யார் இன்னும் விண்ணப்பம் பண்ணலை யார் உதவித்தொகை விண்ணப்பம் பண்ணலை யார் இன்னும் உபகரணத்துக்கு விண்ணப்பம் பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கெடுப்பு நடந்து கொண்டே இருக்கிறது நிச்சயமாக அதன் மூலம் அநேக மாற்றுத்திறனாளிகள் இன்னும் நம்ம திட்டங்கள் போய் சேராத மாட்டுத்திறனாளிகள் எல்லாம் கண்டறியப்பட்டு அவர்களுக்கும் அந்த நிதி ஒதுக்கீடு கிடைக்கவும் இந்த அரசு முயற்சித்து வருகிறது அதிலும் நிச்சயமாக வெற்றி காணும் நீங்கள் எல்லாமே அதில் உங்களுடைய அந்த மாட்டுத்திறனாளி அடையாளம் காணுவதில் உங்களுடைய சங்கமும் இதுவரைக்கும் நீங்கள் மோட்டிவேட் பண்ணி பண்ணி அப்ளை பண்ணுறது விண்ணப்பிக்கிறது எல்லாம் நீங்கள் உதவி செய்கிறீர்கள் அந்த அளவுக்கு ஏன்னா மாட்டுத்திறன் கொண்டவர்களுக்கு ஒரு கிராமத்தில் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக அது சாதாரணமாக இருக்கிற ஆணோ பெண்ணாக கூட உதவி செய்ய வேண்டியிருக்குது அப்படிங்கும் போது மாட்டுத்திறனா உள்ளவர்களுக்கு நிச்சயமாக நாம் வழிகாட்டியாக இருந்திட வேண்டியது அவசியமாக இருக்கிறது அந்த பணியை நம்முடைய ட்ரக் சங்கம் உங்களுடைய இந்த அனைத்து வகை மாட்டுத்திறனாளி மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் சரியாக செய்கிறது என்று கூறிக்கொண்டு அக்கா அவர்கள் நீங்கள் எப்படியாவது கட்டாயம் வரணும் என்று என்னை வலியுறுத்தி கேட்டார்கள் அப்புறம் நம்ம முதலமைச்சர்கிட்ட போய் கேட்டு போகுது நிச்சயமாக சரிங்க போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதனால் சென்னையிலேருந்து திருச்சிக்கு வந்துட்டு இனி நான் நைட்டு நான் தூத்துக்குடிக்கு போகணும் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கும் நான் உரையாட்டு உட்கார்ந்துள்ளவனுடைய அக்கா பொதுச்செயலர் அக்கா ஜான்சிரானி உள்ளிட்ட அத்துணை நபர்களுக்கும் எனது நன்றி கூறிக்கொண்டு நிச்சயமாக உங்கள் கோரிக்கையை முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சொல்கிறோம் உங்கள் கோரிக்கையை செவி கொடுக்குற ஒரு ஆட்சிதான் இருக்கிறது என்பதை மட்டும் உங்களுக்கு கூறிக்கொண்டு இப்போ வந்து இன்றைக்கி வரைவு வாக்காளர் பட்டியல் வந்திருக்குது கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்களை காணும் தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்காளர்கள் இன்றைக்கி வந்து நீக்கப்பட்டுள்ளனர் நம்முடைய வாக்காளர் பட்டியலிருந்து ஆகவே அத்துணை பேரும் நம்முடைய சங்கம் அதிலும் ஈடுபட்டு வாக்கு இல்லாதவர்களெல்லாம் அதில் சேர்த்து விட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன் நன்றி வணக்கம்